அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இரண்டு பயிற்சிகளை பற்றி அறிவிப்பு இருக்குது. ஒன்று வந்து இயற்கை விவசாயம் மற்றும் பாரம்பரிய நெல் சாகுபடி. இயற்கை விவசாயம் என்பது செயற்கை உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், இப்போ மரபணு மாற்றப்பட்ட விதைகளை வந்து நம்ம தவிர்க்கிறோம். அதை தவிர்த்துட்டு இயற்கை வளங்களை மட்டுமே பயன்படுத்தி செய்யக்கூடியதான் இயற்கை விவசாயம். இயற்கை வளங்கள்னால் நம்ம பயிர் கழிவுகள் பயிர் கழிவுகளை வந்து அதை திரும்ப உரமாக்கி பயன்படுத்துறது, பஞ்சகாவியம், ப ஜீவாமிர்தம், இந்த மாதிரியான இயற்கை ஊக்கிகளை உருவாக்கி அதை இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்துறது, மண்புழு உரம், நோய்களை கட்டுப்படுத்த பூச்சிகளை விரட்ட வந்து மூலிகை பூச்சி விரட்டி, சுக்கு அஸ்திரா, இஞ்சி பச்சை மிளகாய் கரைசல், அவதிடக் கலவை, வேப்பம் பிண்ணாக்கு, வேப்பெண்ணெய், இது போன்ற குறைந்த உற்பத்தி செலவில் பூச்சி விரட்டிகளும் உரங்களையும் நுண்ணூட்டச்சத்துக்களும் நம்ம உற்பத்தி செய்து இயற்கை விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம். இதனால் வந்து மண் வளத்தையும் பல்லுயிர்களையும் பாதுகாக்கிறோம். செயற்கை ரசாயனங்கள் இல்லாததுனால நீர், காற்று மற்றும் நிலம் இந்த மாசுபடுவது வந்து குறையுது, அதனுடைய வளமும் மேம்படுது. இரண்டாவது பயிற்சி விஞ்ஞான முறையில் முயல் வளர்ப்பு. முயல் வந்து இறைச்சிக்காகவும் அல்லது செல்லப்பிராணியாகவும் அதனுடைய உரோமங்களுக்காகவும் வளர்க்கக்கூடிய ஒரு தொழில். இது நல்ல லாபம் தரக்கூடியது. இந்த இந்த தொழிலுக்கு வந்து சரியான ப்ரீடை வந்து தேர்ந்தெடுக்கணும். அது வந்து கொட்டகை அமைக்கணும், கூண்டுகள் அமைக்கணும், ஊட்டச்சத்து மிகுந்த உணவு உணவு தாவர உணவுகளை வந்து கொடுக்கணும். நோய்களிலிருந்து எப்படி பாதுகாப்பது, இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த முயல் வளர்ப்புல ஈடுபடணும் அப்படின்னா இது போன்ற பல்வேறு காரணிகளை வந்து தெரிஞ்சுக்கணும். முயல் வளர்ப்பில் வந்து வெப்பநிலை, தட்பவெப்ப நிலை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். ரொம்ப ஹீட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கோல்டாகவும் இருக்கக்கூடாது. ஸோ இது போன்ற விஷயங்களை வந்து பயிற்சி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு இத்தொழிலை வந்து ஈடுபடும்போது நமக்கு லாபகரமாக இருக்கும். முயல்களை வந்து இறைச்சிக்காக இறைச்சியாக வைக்கலாம், குட்டிகளாகவும் விற்கலாம். முயல் வந்து இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை வந்து குட்டி ஈனும். இப்படி பார்த்தீங்கன்னா வருஷத்தில் சராசரியாக ஒரு முயல் வந்து ஐம்பது குட்டிகளை ஈனும். அந்த ஐம்பது குட்டிகளையும் நம்ம பராம பராமரித்து விற்பனை செஞ்சால் நல்லா லாபகரமாக இருக்கும்.
இந்த இரண்டு பயிற்சிகளும் செங்கல்பட்டு மாவட்டம் காட்டுப்பாக்கம் வேளாண்மை அறிவியல் மையத்தில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி இயற்கை விவசாயம் மற்றும் பாரம்பரிய நெல் சாகுபடியும், நவம்பர் இருபத்தாறாம் தேதி விஞ்ஞான முறையில் முயல் வளர்ப்பு பயிற்சியில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் நான் தொடர்பு எண் கொடுக்குறேன். அதுக்கு முன்.